நான் 3 கேட்டகரியில் இந்த மாவட்ட செயலர் அறிவிச்சிருக்கிறேன்.
ம். ம்.
முதல் கேட்டகரி தகுதி இருக்கவனுக்கு, திறமை இருக்கவனுக்கு, சீனியர் இவன், இவனை தவிர்க்க முடியாது, இவனுக்கு கொடுத்தாகணும் அந்த பொறுப்பை அப்படின்னு நான் கொடுத்துருக்குறேன்.
ம். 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 ம்.
இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி.
ம்.
இது ரெண்டாவது கேட்டகரி, பெரிய தகுதி ஒன்றும் இல்லை, அவ்வளோ திறமையானவன்லாம் சொல்லிட முடியாது, சீனியர்னு சொல்ல முடியாது, இவனோட சீனியர் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் இவருக்கு கொடுத்துருக்குறேன். எந்த நம்பிக்கை இல்லைன்னா இவன் தகுதியும் திறமையும் வளர்த்துக்குவான், அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அவன் பேரில்.
வளர்த்துக்குவாங்க, கற்றுக்குவாங்க ம். ம்.
இந்த வாய்ப்பை நான் கொடுத்தேன்னா நான் நினைக்கிற மாதிரியான ஒரு மாவட்ட செயலராக சிறப்பாக செயல்படுவாங்க நம்பிக்கை அடிப்படையில் நான் ஒரு சில பேர் கொடுத்துருக்கேன்.
ம். ம். புதியவர்களையும் இளைஞர்களையும் உள்ள கொண்டு வரணும்னா.
இது ரெண்டாவது கேட்டகரி.
ஆ. ம்.
இல்லை, மூணாவது கேட்டகரி ஒன்று இருக்குது.
ம். ஓகே. ம்.
அந்த பையன் வந்து புதுசு, பெரிய புரிதல் இல்லை அவனுக்கு, திறமையானவனும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி அவனைத்தான் அங்கே கொடுக்கணுங்கிற தேவை எனக்கு இருக்குது, நான் கொடுத்துருக்குறேன் அந்த அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க.
ம்.
ஆனால் இந்த 5 வருஷத்தில், இந்த 3 வருஷத்தில் உங்களுக்கு வழங்கப்படுகிற காலகட்டத்தில் நீங்கள் முதல் நிலை மாவட்ட செயலராக, முதல் கேட்டகரி மாவட்ட செயலராக நீங்கள் உங்களை வந்துக்கிடணும், வந்துடணும்.
ஓகே. ஓகே. அந்த 3 நிலையில முதல்ல நிலைக்கு வரணும்.
இப்போ அவங்கவுங்க மனச்சாட்சிக்கு தெரியும் நாம் எந்த கேட்டகரியில் இருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும்.
எந்த ஓகே, ஓகே. ஓகே.
உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
நமக்கு இதுதான் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான்னு புரிஞ்சுக்கங்க, அதை வச்சு நீங்கள் வந்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து ஒரு குரல் வருது, இந்த திறமையும் இல்லாமல் தகுதியெல்லாம் கொடுத்தா அப்படின்னு ஒன்று வருது, ஒரு சின்ன சலசலப்பு.
ம். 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 ம்.
அப்போ சொல்கிறாரு, இருக்குது அந்த இடத்துல ஒரு பெண்களுக்கான தொகுதின்னு முடிவு பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு கொடுக்கணும், அதை அந்த பெண்ணை விட திறமையான ஆண் இருப்பான், அவனுக்கு அந்த வாய்ப்பு பறி போகுது, போகும், உனக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுப்போம், நீ அவங்களுக்கு கீழே வேலை பார்க்காரு, அதுதான் உன்னோட பங்களிப்பாக இருக்க முடியும் கட்சிக்கு.
ம். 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 ம்.
ஒரு நான் தலித்து கொடுக்கணும்னு இருக்கும் அந்த இடத்துல.
ம். எவ்வளோ ஒரு முதிர்ச்சியான ஒரு சிந்தனை.
அதனால தான் சொல்கிறேன், திருமாவினுடைய செயல்பாடும் அவருடைய நடவடிக்கையும் அவருடைய புரிதலும் ரொம்ப ஹைலி மெச்சூர்டு.
ஆ. ம். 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 ம்.
அதை புரிஞ்சுக்கணும்னா ஒரு தகுதி வேணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்க இந்த மாறுபட்ட கருத்தில் இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் உதிரிகள் தலைவரோட பார்வையில் அவர் ரெண்டாக தான் பேசுவார், இந்த தப்பான வார்த்தை பேச மாட்டார்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
ஏதாவது பேசுனா உதிரியாக சிந்திக்கக்கூடாது, சில தடவை அமைப்பாக சிந்திக்கணும் பாரு.
ம்.
உதிரி அமைப்பு, அதனால அமைப்பை புக் எழுதியிருக்கிறாரு.
அதான் அமைப்பாய் திரள்வோம். ம். எழுதியிருக்காரு.
அப்போ அவரை பின்பற்றவங்க, அவரை புரிஞ்சுக்கிட்டவங்க அமைப்பாக தான் சிந்திப்பாங்க.
ஆ. ம். ம். ம்.
அவரை உள்வாங்க முடியாதவங்க, அவரை சரியாக புரிதல் இல்லாதவங்க உதிரியை தான் சிந்திப்பாங்க.